அரசியலமைப்பு நாளையொட்டி பிரதமர், உள்துறை அமைச்சர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாடு முழுவதும் உள்ள தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் நமது அரசியலமைப்பின் மகத்துவம், வாழ்க்கையில் அடிப்படை கடமைகளின் முக்கியத்துவம் மற்றும் முதல் முறையாக வாக்காளர்களாக மாறுவதை நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்பது பற்றிய தனது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் இன்றைய அரசியலமைப்பு நாளில் பாபா சாஹேப் அம்பேத்கர், ராஜேந்திர பிரசாத் மற்றும் அரசியலமைப்பு சபையின் அனைத்து சிறந்த உறுப்பினர்களையும் வணங்குவதாக தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் அரசியலமைப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம வாய்ப்புகள், கண்ணியமான வாழ்க்கை, தேசிய கடமைகள் மற்றும் உரிமைகளை வழங்குவதன் மூலம் ஒரு வலுவான தேசத்தை உருவாக்க வழிவகுப்பதாக அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில் அரசியலமைப்பு நாளன்று நமது அரசியலமைப்பை உருவாக்கியவர்களுக்கு மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். இது பாரதத்தின் ஜனநாயக பயணத்தை தொடர்ந்து வழிநடத்தும் காலத்தால் அழியாத ஆவணம் என்று கூறியுள்ள எல் முருகன், அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் தொலைநோக்கு பார்வையால் ஈர்க்கப்பட்டு நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்திற்கான நமது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா அனைவருக்கும் சொந்தமானது, ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம், சித்தாந்தத்திற்கு மட்டுமல்ல என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு நாளையொட்டி பதிவிட்டுள்ள அவர், ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரம், சித்தாந்தத்திற்கு மட்டுமல்லாமல் இந்தியா அனைவருக்கும் சொந்தமானது என்று கூறியுள்ளார். இந்த அரசியலமைப்பு நாளில் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையை சுருக்க முயற்சிக்கும் ஒவ்வொரு சக்தியையும் எதிர்ப்போம் என்றும், நமது அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளபடி உண்மையான கூட்டாட்சியை நிலைநிறுத்தவும் ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமைகளை பாதுகாக்கவும் தேவையான அனைத்தையும் செய்வோம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பிரிக்க முடியாத பகுதி என வெளியுறவு அமைச்சகம் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. சீன தரப்பு எவ்வளவு மறுத்தாலும் இந்த மறுக்க முடியாத யதார்த்தத்தை மாற்றப்போவதில்லை என்றும் அது கூறியுள்ளது. சீன வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கைகள் குறித்த ஊடக கேள்விகளுக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்த விவகாரம் தொடர்பாக சீன தரப்பிடம் வலுவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த 21ஆம் தேதி லண்டனிலிருந்து ஜப்பான் செல்லும் வழியில் ஷாங்காய் விமான நிலையத்தில் இறங்கினார். அவரது பாஸ்போர்ட் செல்லாது என கூறி சீன குடியேற்ற அதிகாரிகள் அவரது பயணத்திற்கு அனுமதி மறுத்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பிரிக்க முடியாத பகுதி என கூறியுள்ளார்.
வரும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரம்பற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஜாக்டோ ஜியோ சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வட்டார அளவில் பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு அடுத்த மாதம் 13ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அடுத்த மாதம் 27ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு நடத்தப்படும். பின்னர் அடுத்த ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரம்பற்ற வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளவும் திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஐநா பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட பெண் வேட்பாளர்களுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் பொதுச்சபை தலைவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். பொதுச் செயலாளர் தேர்தல் அடுத்த ஆண்டு நடத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் தேர்தலுக்கான செயல்முறை நேற்று தொடங்கியது. பெண் வேட்பாளர்களை பரிந்துரைப்பதை உறுப்பு நாடுகள் பரிசீலிக்க ஊக்குவிப்பதாக ஐநா உறுப்பினர்களுக்கு பொதுச்சபை தலைவர் அன்னலீனா போர்பாக் மற்றும் கவுன்சில் தலைவர் மைக்கேல் இம்ரான்கானும் கடிதம் எழுதினர். இதுவரை பொதுச் செயலாளராக எந்த பெண்ணும் பதவி வகித்ததில்லை. புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் ஐநா பொதுச் செயலாளர் 2027ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியன்று பதவியேற்பார்.
ஜப்பான், சீன நாடுகளுடனான உறவு சிறப்பாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீன அதிபருடன் தொலைபேசியில் உரையாடியது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், சீன அதிபர் ஜின்பிங்குடனும் தான் ஒரு சிறந்த உரையாடலை நடத்தியதாகவும் அவருடன் சிறந்த உறவு நிலையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதேபோல ஜப்பானின் புதிய பிரதமருக்கும் தனக்கும் நல்ல உறவு இருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார்.